Welcome back viewers. T N P S C previous இயர்ஸ்ல கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினுக்கான ஒன் வேர்டு, பண்டைய காலத்து துறைமுக நகரங்களை பற்றி கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த அஞ்சு ஆப்ஷன்ஸ் இருக்கு. Option A Pattinappalai, option B Tolkappiyam, option C Kurinjipattu, option D Pathitrupattu and option இல விடை தெரியவில்லைன்னு இருக்கு. இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய பட்டினப்பாலை. பட்டினப்பாலை தான் பதினெண்டு மேல்கணக்கு நூல்கள்ல இருக்க எட்டு தொகை அண்ட் பத்து பாட்டு நூல் இரண்டும் சேர்த்து பதினெட்டு நூல் இல்லையா, அதுல பத்து பாட்டுல ஒரு நூல் தான் இந்த பட்டினப்பாலைங்கிற நூல். பண்டைய காலத்துல இருக்க துறைமுக நகரங்களை பத்தி ரொம்பவே விரிவா கூறின ஒரே ஒரு நூல் இந்த பட்டினப்பாலைன்னு சொல்லலாம். இந்த பாடல பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியிருக்காங்க. எதை பத்தி பாடியிருக்காங்கன்னா சோழர்கள் அந்த ஆட்சி காலத்துல இருந்தக்கூடிய சிறப்பு, செல்வ வளம், அரசரோட வீர செயல், மக்களின் வாழ்க்கை முறையை பத்தி பாடியிருக்காங்க. இதோட பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மன்னன் கரிகாலன் அவங்களை பத்தி பாடியிருக்காங்க. இந்த நூலுக்கு வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னு சொல்றாங்க. பண்டைய காலத்துல துறைமுகங்களை பத்தி பண்ண ஒரே ஒரு நூல் பட்டினப்பாலை. ஓகேவா? சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.